அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சாம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜமா மஸ்ஜிதுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி என்பது உண்மையிலேயே ஒட்டுமொத்த இந்தியாவின் நீதியையும் இங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமையும் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கிபி 1526ஆம் ஆண்டு அல்லது அதை ஒட்டிய 30ஆம் ஆண்டுகளுக்குள், 1530ஆம் ஆண்டுகளுக்குள் முகலாயர்களால் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பள்ளிவாசல் தான் ஜமா மஸ்ஜித். அந்த பள்ளிவாசல் 500 ஆண்டுகளாக முஸ்லீம்களால் வழிபாடு நடத்தப்பட்டு தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு பள்ளிவாசல். 500 ஆண்டுகளுக்கு பிறகு சற்றேறக்குறைய இப்போ ஒரு வழக்கை அந்த பள்ளி மீது தொடுத்திருக்கிறார்கள். என்ன வழக்கு என்று சொன்னால், சம்பல் மாவட்டத்தில் சந்தோசி நகரில் ஹரிஹர் அப்படிங்கிற ஒரு கோயில் வந்து இருந்துச்சு. ஹரிங்கிறது கல்கியும் ஹர்ங்கிறது விஷ்ணு, ரெண்டும் சேர்ந்து ஒரு கோயில் அங்கே இருந்தது. இது வந்து ஆதாரங்கள் அடிப்படையில் இதில் எங்களோட புராணங்கள் இருக்குது. இந்த ஹரிஹர் கோயில் இருந்ததை தான் பாபர் வந்து அதனுடைய ஒரு பகுதியை இடிச்சிட்டு தான் ஜமா மசீதா கட்டியிருக்காருன்னு சொல்லி நவம்பர் 19ஆம் தேதி வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படிங்கிறவர் இதை ஒரு உரிமை கோரல் மனுவை வந்து நீதிமன்றத்தை தாக்கல் செய்கிறார். இவர் யாருன்னு சொல்லாச்சும் ஏற்கனவே ஞானவாபி பள்ளியிலேயும் இதே போன்ற உரிமை கோரல் விஷயத்தை எழுப்பியவர். இந்த வழக்கை நீதிபதி ஆதித்யா சிங் வந்து விசாரணைக்கு எடுக்கிறார். வழக்கறிஞர் ரமேஷ் யாகவ் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறார். நன்றாக இங்கே கவனிக்கணும். வழக்கு விசாரணைக்கு வருகிறது நவம்பர் 19ஆம் தேதி மதியம். அன்றைக்கே உடனடியாக ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழு அன்றைக்கே ஆய்வுக்கு பள்ளிவாசலுக்கு செல்கிறது. எவ்வளோ விரைவான நடவடிக்கை, எவ்வளோ திட்டமிட்ட ஒரு நடவடிக்கை. அவங்க பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து தொல்லியல் துறை ஆய்வுக்காக சில விஷயங்களை மேற்கொள்கிறார்கள். முதற்கட்டமாக முடிகிறது. அதைத் தொடர்ந்து நவம்பர் 30ஆம் தேதிக்குள் இதனுடைய அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற காலக்கெடு இருப்பதனால மீண்டும் நவம்பர் 24ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு மீண்டும் அந்த தொல்லியல் குழு வந்து செல்கிறது. ஆனால் சில தகவலின் அடிப்படையில் அதில் சங்க பரிவாரத்தை சார்ந்தவர்களும் காவல்துறையினுடன் அதிகமாக அந்த பகுதிக்கு திட்டமிட்டு உள்ளே நுழைகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பகுதி வாழ் மக்கள் அதை கொஞ்சம் ஆட்சேபனை தெரிவிக்கின்றார்கள். நாங்கள் வழிபாடு நடத்துகிற பள்ளியில் மீண்டும் மீண்டும் ஆய்வு என்று வருகிறீர்கள் என்று சொல்லும்போது அது அங்கே மோதலாக வெடிக்கிறது. அந்த மோதல் கலவரமாக மாறுகிறது.
அந்த கலவரத்தில் காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்துகிறது. முதல்ல 3 பேர் என்றார்கள், 5 பேர் என்று சொன்னார்கள். இப்போது 6 பேர் அங்கே உயிர் பலியாகி இருக்கின்றார்கள். நயீம், முகமது பிலால் அன்சாரி, நோமான், அயன், முகமது கைஃப் என்று சொல்லக்கூடிய 5 இளைஞர்கள். இப்போது ஒரு இளைஞரை சொல்கிறார்கள். 6 முஸ்லிம்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்துல எப்படி இவ்வளோ கற்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது? காவல்துறை வழக்கமாக என்ன செய்யணும், இவங்க கல் எடுத்து முதல்ல எறிவாங்க. அந்த கல் எடுத்து எரியக்கூடியவர்கள் அவர்களை கலகக்காரர்களாகவும் போராட்டக்காரர்களாகவும் காவல்துறை மீது தாக்குதல் நடத்தியவர்களாகவும் அவர்களை சித்தரிக்கப்படுவதை நாம் வழக்கமாக பார்த்து கொண்டு வருகிறோம். எனவே அங்கே திட்டமிட்ட ஒரு கலவரத்தை காவல்துறை தலைமையேற்று நடத்தியது மாத்திரமல்லாமல் அங்கே ஒரு படுகொலையும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. 5-6 உயிர்கள் அங்கே பலியாயிருக்கிறார்கள், பலர் காயமுற்றிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டது முஸ்லிம்கள், பள்ளிவாசல் பிரச்சனையில் உயிரிழந்தது முஸ்லிம்கள். ஆனால் வழக்கு யார் மேல் தொடுக்கப்படுகிறது? 2 பெண்கள் உட்பட 400 பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. குறிப்பாக சமாஜ்வாதி எம்பி ஜியாவுர் ரஹ்மான் பாரக் அந்த இடத்துலேயே இல்லை. அவர் மீது ஒரு வழக்கு போட்டு அவர் மீது 7 வழக்குகளை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல் இருக்கக்கூடிய அங்குள்ள அந்த கட்சியை தந்த சுஹைப் இக்பால் மேலே வழக்கு போட்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் என்ன இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு வழிபாட்டு தலங்களுக்குள்ள யாரோ ஒரு வழக்கறிஞர் போடுறாரு, ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு, உடனடியாக நீதிபதி அதை விசாரணைக்கு எடுக்கிறாரு, அன்னைக்கு ஆய்வு குழு போடுறாரு, அன்னைக்கு ஆய்வு செய்ய போகிறாங்க. போகிற இடத்துல வரக்கூடிய கலவரத்தில் துப்பாக்கி சூடு நடக்குது. துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு உண்டான சூழல் அங்கே ஏற்பட்டதா? அப்படி இருந்தாலும் காலுக்கு கீழே சுடணும், வானத்தை நோக்கி சுடணும், சட்ட விதிகள்லாம் அங்கே பேணப்பட்டிருக்கிறதா? இது எல்லாவற்றை விட கொடுமை என்னவென்று சொன்னால், இது நாங்கள்லாம் சுடலைங்கிறாங்க. அப்போ யார் சுட்டா? அது அவங்களுக்குள்ளே சுட்டுக்கிட்டாங்க, அவங்க தான் துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க என்றெல்லாம் அவர்கள் சொல்லும்போது பலர் வந்து சொல்கிறார்கள், இல்லை இதுக்கான ஆதாரம் இருக்கிறது எங்களிடம். அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் இது திட்டமிட்ட மதக்கலவரத்தை தூண்டுவதற்காகத்தான் நடத்தப்பட்டது, இதற்கான ஆதாரம் இருக்கிறது என்று சொன்ன பிறகு யார் அதை ஆதாரம் என்று சொன்னார்கள் அவர்களை கைது செய்து உள்ள வைக்கிறார்கள். அந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகி அவர் சொல்கிறார்கள், நாங்கள் எந்த விதமான தாக்குதல் நடத்தவில்லை, காவல்துறை தான் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியது, அத்துமீறி உள்ளே நுழைந்தார்கள், பிரச்சனை அவர்கள் தான் தொடர்ந்தார்கள் என்று சொல்லும்போது அவரையும் இன்றைக்கு கைது செய்து உள்ளே வைத்திருக்கிறார்கள். இன்னும் கொடுமை என்னவென்று சொன்னால், உடனடியாக இணையதளம் துண்டிக்கப்படுகிறது. நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் வெளியிருந்து யாரும் உள்ளே போகக்கூடாத தடை, ஒரு இறுக்கமான சூழ்நிலை. இந்த செய்தி வெளியே வரக்கூடாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதையும் தாண்டி வரக்கூடிய வீடியோ பதிவுகள் சமூக வலைதளங்களிலே பரவி வருகிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்ன?
1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அன்றைக்கு நாளில் யார் யார் கையிலே அந்த வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ அவர்களுக்குத்தான் அந்த வழிபாட்டு தலம் சொந்தம். அதற்கு முன்பு அது யாருடைய வழிபாட்டு தலமாக இருந்தாலும் பரவாயில்லை. 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ஒரு பள்ளிவாசல் யாருடைய நிர்வாகத்தில் இருக்குதோ அது பள்ளிவாசல் தான் கருதப்படும். எந்த விதமான ஆக்கிரமிப்புக்கும் எந்த விதமான தகராறுக்கும் அதில் இடமில்லை என்று 1991 நாடாளுமன்றத்தில் வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம், பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் என்று ஒரு சட்டம் வந்து அங்கே நிறைவேற்றப்படுகிறது. 1991 அந்த நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டம் அன்னைக்கு முழுமையாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் பாபர் மசீத் இன்றைக்கு இடிக்கப்பட்டிருக்காது. காங்கிரஸ் அரசு செய்த ஒரு தவறு என்னவென்று சொன்னால், அந்த சட்டத்தில் ஒரு சின்ன ஒரு டாட் வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த வழிபாட்டு சட்டம் என்பது சர்ச்சைக்குரிய பாபர் மசீத் விஷயத்துக்கு பொருந்தாது என்று சொல்கிறார். இப்போ பாபர் மசீதுடைய தீர்ப்பு வரும்போது கூட 5 பேர் தீர்ப்பு வழங்கினாங்க, கையெழுத்திடாமல் வந்த ஒரு தீர்ப்பு வந்தது இல்லையா? அந்த தீர்ப்பில் கூட குறிக்கப்பட்டிருக்கிறது, 1991 வழிபாட்டு தலங்களுடைய சிறப்பு சட்டத்தின் அடிப்படையிலே இந்த பாபர் மசீதுடைய தீர்ப்பு உட்படாது என்ற காரணத்தினால் இந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார். அப்படி என்றால் இது எல்லா பள்ளிவாசல்களுக்கும் பொருந்தும், எல்லா வழிபாட்டு தலங்களுக்கும் பொருந்தும். 1947க்கு முன்னாடி யார் யார் கையில் அந்த வழிபாட்டு தலங்கள் இருந்தோ அவர்களுக்கு தான் அந்த வழிபாட்டு தலம். இவ்வளோ சரியான ஒரு சட்டம் இருந்தும் கூட அந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட, பாபர் மசீது இடிக்கப்பட்ட அதில் அந்த பள்ளிவாசல் மீது ராமர் கோயில் கட்டப்படுகிறது. உடனடியாக 2023 ஜூலையில் எங்கே வர்றாங்கன்னு சொல்லியாச்சுன்னா ஞானவாபி பள்ளிக்கு வர்றாங்க. ஞானவாபி பள்ளியும் முன்னாடி இருந்த வழக்கு தான். 1991 ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. ஏன்னா முகலாய மன்னர் அவுரங்கசீப் வந்து அவருடைய கட்டளையின் பேரில் வந்து விஸ்வரேஸ்வரர் கோயிலை தான் இடித்து விட்டு அங்கே ஞானவாபி பள்ளியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி 1991 ஒரு வழக்கு வருது. அது நிற்குது அந்த வழக்கு. அப்போ மீண்டும் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு போய் இதில் கோயில் எங்களுக்கு இருந்தது, இந்த இடத்துல கோயில் இடிச்சிட்டு தான் இது பண்ணுறாங்க. இந்த ஒலு செய்கிற இடத்துல நீரூற்று ஒன்று இருக்கும். அந்த ஒலு செய்கிறதுங்கிறது தொழுகைக்கு அங்கே சுற்றி செய்யக்கூடிய ஒரு கவுதுன்னு சொல்லுவோம். அந்த ஒழு தொட்டி வரும்போது எல்லா பள்ளியிலையும் நீரூற்று இருக்கும். அது வந்து சிவலிங்கம்னு சொல்லி சொல்லி அதுக்கு ஒரு ஆய்வு கொடுக்கணும்னு சொல்லி அங்கே அந்த ஆய்வு தொல்லியல் துறையில் அந்த ஆய்வு அங்கேருந்து பண்ணணும்னு சொல்லி அந்த பள்ளிவாசலுக்குள்ள உள்ளே நுழைந்து 4 மாதம் ஆய்வு செய்து கட்டடம், கலை எச்சங்கள், அம்சங்கள், கலைப்பொருள்கள், கல்வெட்டுக்கள், கலை சிற்பங்கள் இதெல்லாத்தையும் ஆய்வு செய்து 839 பக்கத்துக்கு அங்கே ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. ஆனால் அந்த அறிக்கையை எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் ஒரு தீர்ப்பை அங்குள்ள நீதிபதி வழங்குகிறார். அந்த லோக்கல் நீதிமன்றம் சொன்னது ஒரு மனு தாக்கல் வந்து போடுறாங்க. 1991 வழிபாட்டு சிறப்பு சட்டங்கள் அடிப்படையில் இதை ஆய்வு செய்கிறதே தப்பில்லை என்று சொன்னபோது இந்த சட்டத்தில் ஒரு ஓட்டை இருக்கும் பாருங்க. அதான் சந்திரசூட் செய்த மிகப்பெரிய ஒரு பிழை. அன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் செய்த அந்த பிரச்சனை தான் இன்றைக்கு மட்டுமல்ல, இனி தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி ஒரு சட்டம் இருக்கும்போது, வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் இருக்கும்போது 1947க்கு முன்னாடி யார் கையில் இருந்தோ அவங்களுக்கு தான் உரியது. இதில் போய் என்ன ஆய்வு பண்ண வேண்டி இருக்கிறது என்று சொல்ல வேண்டிய நீதிமன்றம் இல்லை இல்லை, அதனுடைய தன்மையை, அந்த வழிபாட்டு தலங்களுடைய தன்மையை ஆய்வு செய்வதற்கு ஒரு சட்டத்தில் இடம் இருக்குது. இந்த சட்டத்தில் சில ஓட்டைகள் இருக்குல்ல, அப்சர்வேஷன் இருக்குது. 5 நீதிபதி போட்டோம்னா 5 நீதிபதி, 2 நீதிபதி ஒரு மாதிரி சொல்லுவாங்க, 3 நீதிபதி வேற ஒரு மாதிரி சொல்லுவாங்க, 5 நீதிபதியுமே வேற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் இயற்றுகின்ற சட்டத்தினுடைய கோளாறு. எனவே தான் நாம் சொல்லி இறைவன் அருளிய சட்டங்கள், நீதியான சட்டங்கள். இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, அந்த சட்டத்தில் அவங்க தகுந்த மாதிரியான ஒரு புரிதல், அந்த தகுந்த மாதிரியான ஒரு விளக்கங்கள், அதில் உள்ள ஓட்டைகள், அந்த ஓட்டைகளை வைத்துக்கொண்டு எப்படி தப்பிப்பது. உடனே அந்த ஞானவாபியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் உடனே தீர்ப்பு வருகிறது. என்னவென்று சொன்னால், அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி சுட்டி காட்டியதை வச்சுட்டு, இல்லை நாங்கள் தன்மையை ஆய்வு செய்ய போகிறோம், அதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதருடைய அறங்காவலர்கள், அதனுடைய அர்ச்சகர்கள், மனுதாரர்கள் இவங்கெல்லாம் பாதாள அறையில் வழிபாடு நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இரும்பு வேலி அமைக்கணுங்கிறாங்க. அதை ஒட்டி அந்த அறங்காவலர் குழு அங்கே ஒரு இரும்பு வேலி அமைப்பதற்கான வேலையை தொடங்குகிறது. தீர்ப்பு வந்த 8 மணி நேரத்தில் பூஜை ஆரம்பிக்கிறாங்க. அது எவ்வளோ திட்டமிட்ட முன்திட்டலாக இருக்கும். ஒரு பள்ளிவாசல் உள்ள பாதாள அறையில், விகாஸ் அறையில் போய் இன்றைக்கு பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த தீர்ப்பு வழங்கிட்டு நீதிபதி ஓய்வு பெற்றுறாரு. அதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடுமை. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்கள், எத்தனை பள்ளிவாசல்கள் அதற்கு பிறகு இடித்து தரம. டெல்லியில் உள்ள மெஹ்ரலி பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல் இடித்து தரமட்டமாக்கப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மௌலா மசீதை குறிவைக்கிறார்கள். டெல்லியில் உள்ள குவத் இஸ்லாம் பள்ளியில் மசீதை வந்து குறிவைக்கப்பட்டிருக்கிறது. நவாப் அலி பள்ளி இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்பு இடம் என்று சொல்லப்படும். இப்படி எத்தனை பள்ளிகளுடைய பட்டியலை அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி மதுராவில் உள்ள ஷாஹி ஈத்கா மஸ்ஜித் வந்து கிருஷ்ண ஜென்மபூமி என்ற ஒரு வழக்கை வந்து இந்து மகாசபை வந்து நாங்கள் அங்கே அர்ச்சனை அபிஷேகம் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து தொடுத்து வச்சிருக்கிறார்கள். இப்படி இந்த ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களுக்கும் உரிமை கோர ஆரம்பித்து, அந்த காலத்தில் அதில் ஒரு கற்சிலை இருந்தது. அந்த காலத்தில் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வழிபாடு நடத்துனாங்க, தொல்லியல் துறை ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி ஆய்வு செய்கிற மாதிரி ஆய்வு செய்து உடனடியாக அங்கே நியமிக்கப்பட்ட நீதிபதிகள் ராம் புனியானி சொல்கிற மாதிரி நீதிமன்றங்கள், நீதிபதிகள் அரசியல் பெரும்பான்மையருடைய அழுத்தங்களுக்கு ஆளாகி அவர்கள் தீர்ப்பெழுத வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம் என்று சொன்னார் இல்லையா? இந்த மாதிரியான அழுத்தங்களும் நெருக்கடிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த காலத்தில் இந்த தீர்ப்புகள்லாம் உடனடியாக வருகிறது. காலையில் கொடுத்த சாயந்தரம் உடனடி ரிசல்ட்டு. எத்தனையோ வழக்குகள் ஆண்டு கணக்கில் வரக்கூடிய வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கும்போது இந்த பள்ளிவாசல் 500-600 ஆண்டு கால பாரம்பரியமிக்க பள்ளிவாசலில் ஒருத்தர் போய் மனு போட்டால் அன்னைக்கே இங்கே தீர்ப்பு வருது, உடனே போய் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி. இதெல்லாம் இந்த நாட்டில் என்ன மாதிரியாக சிறுபான்மையர்களுக்கான வாழ்வுரிமை இருக்கிறது, வழிபாட்டு உரிமை இருக்கிறது என்பதை பொதுமனது விளங்கிக் கொள்ள வேண்டும். சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க, அவங்களே படுகொலை செய்யப்படுகிறார்கள், வழக்கு அவர்கள் மீதும் போடப்படுகிறது, வாழ்விடங்களை உரிமைகளை இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து நிற்கிறார்கள். இதை எதிர்த்து அவர்கள் வந்து குரல் கொடுத்தால் அவர்களை போராட்டக்காரர்கள், கலகக்காரர்கள், நாட்டுக்கு எதிரானவர்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களை மீண்டும் அவர்களை இழிவுபடுத்துவது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லி, இப்படியாக இந்த வரலாற்றுக்கு பின்னோக்கி செல்ல ஆரம்பித்தால் இது எங்கே போய் முடியும்? யாரை தண்டிப்பது? 500-600 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்ததுன்னா வரலாற்றுக்குள்ளே போய் நாம் மீண்டும் இதை ஆய்வு செய்ய ஆரம்பித்தால் என்ன மாதிரியான விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும்? இந்த நாட்டினுடைய அமைதி, நாட்டுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய கண்ணியம் என்னவாகும்? 84,000 பௌத்த விகார்களை அதை இடித்துத்தான் இந்து கோயில்கள் கட்டப்பட்டன என்ற ஒரு வாதமும் இருக்கிறதுங்க. ஆயிரக்கணக்கான ஜெயின கோயில்கள் இடிக்கப்பட்டு தான் இந்து கோயில் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ பிரபலமான இந்து வழிபாட்டு தலங்கள் பௌத்தர்களுடைய ஜெயினர்களுடைய இடம் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் அவங்க வந்து உரிமை கோர ஆரம்பித்து அந்த 84,000 வழிபாட்டு தலங்களுக்கும் பெரிய பெரிய இருக்கக்கூடிய இன்ற கோயில்கள் எல்லாம் இடித்து விட்டு அது அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வந்தால் அந்த நாடு என்னவாகும்? எனவே இது எங்கே போய் முடியும்? அப்போ இந்த நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கணும். எப்போ இந்த வழக்கு நீ கொண்டு வந்ததே தப்பு. 1991 அங்கே இருக்கக்கூடிய பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்கிறது, வழிபாட்டு தலங்களுடைய பாதுகாப்பு சட்டம் இருக்குது. 1947க்கு முன்னாடி அவங்க கையில தான் இருக்குது. அன்னைக்கு அவருடைய வழிபாட்டுத்தலம் அதில் நீங்கள் உரிமை கோருவதற்கு உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுப்பதை விட்டுட்டு, அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த ஞானவாபி பிரச்சனை வந்திருக்குமா, மதுரா வந்திருக்குமா, அல்லது இன்றைக்கு வைத்திருக்கிற ஜாமா மஸ்ஜித் பிரச்சனை வந்திருக்குமா? எனவே சட்டங்களை இயற்றுகின்ற நீதிபதிகளே சட்டத்தை மதிக்காமல் சட்டத்தின் ஓட்டைகளின் வழியாக சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றங்களில் நின்றே இந்த தீர்ப்பு எழுதுகிறார்கள் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற நம்பிக்கை இந்திய அரசமைப்பு சட்டம் நீதிமன்றங்களின் மீது நாம் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையை தகர்க்கின்ற செயலாகத்தான் நாம் பார்க்க முடியும். இது எல்லாவற்றையும் விட நம்மை அச்சுறுத்துவது என்னவென்று சொன்னால் பொதுமனம் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
எங்கோ அதாவது நான் பாதிக்கப்பட்டவன் தான் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? முஸ்லீம்கள் தான் இதற்கு போராடிக்கிட்டே இருக்கணுமா? பொதுவாக இருக்கக்கூடிய இந்த பொதுமனம் என்ன செய்தி? ஏப்பா அவன் இந்த நாட்டில் காலகாலமாக இருந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கான், நீ போய் நின்றுட்டு அது ஏன் இடம் ஏன் இடம் சொல்லி நீ உள்ளே போய் நுழையிற, வந்து கேட்டால் சுட்டு கொள்கிற, இது என்ன நாடு என்று குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யார்? எங்கே இருக்கிறது பொதுமனம்? முகநூலில் எதற்கெல்லாம் வந்து எழுதுகிறார்கள்? ஒருத்தர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் விவாகரத்து மனைவியை பண்ணுறாரு, அல்ல மனைவி குலா கொடுத்துட்டாருன்னா அதையெல்லாம் ஃபேஸ்புக்கில் எழுதுறவங்கெல்லாம் எங்கே இதை ஏன் பிரச்சனையாக எழுதவில்லை, எழுப்பவில்லை? ஏன் சமூக வலைதளங்களில் இது பேசுபொருளாக மாறவில்லை? முஸ்லிம்கள் தான் எழுதிக்கிட்டே இருக்கணுமா? பொதுமனம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்மை அச்சுறுத்துகிறது. ஆனால் ஊடகங்கள் என்ன எழுதுகிறது என்று சொன்னால், கலகக்காரர்கள், போராட்டக்காரர்கள் என்றெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களை குற்றம் சாட்டுவதில் தான் ஊடகங்கள் கவனம் செலுத்துகின்றன தவிர, இதை தாண்டி நடுநிலையாக சில செய்திகள் போடக்கூடிய ஊடகங்களும் நமக்காக அங்காங்கே குரல் எழுப்பக்கூடிய ஜனநாயக சக்திகளும் இருக்கிறார்கள் என்பது நமக்கு ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் ஒப்பீட்டளவில் அவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள் என்பது நமக்கு அச்சம் தருகிறது. எனவே இந்த வகுப்புவாதிகள் இவர்கள் மக்களுக்கானவர்கள் அல்ல. உண்மையான ஆன்மீகத்திற்காக அவர்கள் அந்த வழிபாட்டுத்தல உரிமை கோரலை மேற்கொள்ளவில்லை. இது மத மோதலாக்கி அரசியல் ஆதாயங்களுக்காக, இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக இந்த நாட்டை தாரை வார்த்து கொடுத்து அதை மடைதிருப்பதற்காக இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். பொதுமனம் விழித்து கொள்ள வேண்டும். நாம் அதற்காக நீதியின் பக்கம் நின்று உரத்து குரல் கொடுக்க வேண்டும். இங்கு வாழக்கூடிய ஒவ்வொருவருக்குடைய உரிமையும், வாழ்வுரிமையும், வழிபாட்டு உரிமையும், அவர்களுடைய மத உரிமைகளும் காக்கப்பட வேண்டும். அதற்காக தொடர்ந்து நாம் குரல் எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். பாசிச தீய சக்திகள் அதிகாரத்திலிருந்து அகற்றப்படக்கூடிய நாள்தான் இந்தியாவின் உண்மையான விடுதலை நாளாகும் என்பதை அனைவரும் உணர்ந்து அதற்காக நாம் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்க வேண்டும்.